வரோம் 2 வருஷமா. அந்த அம்மா டாக்டர் ஹீல் பண்ண பிறகு எல்லாமே கிளியர் ஆச்சு மேடம். அவங்க சொல்றாங்க Testimonial, நான் ஒரு டாக்டர், எங்களுக்கே மருந்து இல்லாம என்னால எஸ் மிஸ் ஆகும். தேவைப்படுதா வாங்க புரியுங்க. சொல்லுங்க சார்.
Mic mic.
Mic mic.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் வந்து டாக்டர் உதய சான்றோன். நான் வந்து
ஏய் டாக்டர் சார், என்ன டாக்டர் நீ?
பிஎஸ்சி.
பிஹெச்டி ஏமா
நான் வந்து 2009ல இருந்து பிராணிக் ஹீலிங்ல basic, advance, psychotherapy, soul realisation, Arhatic pro, Kriya Shakti, இந்த மாதிரி நிறைய கோர்சஸ் வந்து 2000 நான் கிட்டத்தட்ட 300-400 பேர் சேர்த்து விட்டுருக்கேன் பிராணிக் ஹீலிங்ல.
நீங்க எது விட்டுருக்கீங்க?
ஆமாம், நான் பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து என்னன்னா, சில நேரத்தில் ட்ரைனிங், நான் வந்து ட்ரைனிங், கன்சல்டிங், கோச்சிங்ன்ற 3 ஏரியாவில் 18 வருஷமா ஒரு 10 லட்சம் பேருக்கு மேல ட்ரைனிங் கொடுத்துருக்கேன். 5000 பேர், 10,000 பேருக்கு மிகப்பெரிய அரங்கெல்லாம் பேசியிருக்கேன். International trainer, Guinness record holder. நான் 3 உலக சாதனைகள் பண்ணியிருக்கேன். நான் எனக்கு என்னன்னா, ரொம்ப நாளாவே ஒரு தேடல் இருந்துட்டே இருக்கு எனக்கு. அதாவது சீடன் தயாராகும் போது குரு தோன்றுவார்ன்ற மாதிரி தான். நான் குருன்றதோட இந்த டீச்சிங் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. உண்மையாலுமே வெரி கிரேட்ஃபுல். அந்த ஹீலிங்ல நான் வந்து எதையும் கம்பேர் பண்ணல. அங்க நடந்தது என்னன்னா, சில நேரத்தில் பிஸியா இருக்கும்போது பே பண்ணுவேன் நான். 500, 1000, 2000 கொடுத்து, நான் 50,000, 1 லட்சம் கொடுத்து மற்றவங்களை ஹீல் பண்ண சொல்லுவேன். எனக்கு அது ஹீலிங்ல வந்து 100% முதல் நாள் நல்லா இருக்கு, மறுநாள் பார்த்தா திருப்பி கார்டு இதுக்கு இதாகிட்டு இருக்கு. எனக்கு என்னன்னே தெரியல. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த ரியல் சோர்ஸ் என்னன்னு என்னால கண்டுபிடிக்க முடிஞ்சது. இந்த 3 நாள் வந்து என் லைஃப்ல வந்து என்னுடைய மறுபிறவி எடுத்த மாதிரி நான் உணர்றேன். என்னுடைய இந்த இது என்னன்னா, சென்னையில வந்து நான் வந்து திருவள்ளூர் பக்கத்துல, சென்னையில இருந்து ஒரு 35 கிலோமீட்டர்ல ஒரு 1 crore ஒரு வீடு கட்டியிருக்கேன். 1.5 கிரவுண்ட்ல ஒரு 4 பெட்ரூம் ஹவுஸ். பசங்க காலேஜ் போறதால அந்த வீட்டை வாடகைக்கு விடாம நான் அப்படியே கெஸ்ட் ஹவுஸா மாத்திட்டு நான் சென்னைக்கு ராமபுரம் வந்து வாடகைக்கு வந்துட்டேன். அந்த வீடு ஐடியா இருக்கு, வாடகைக்கு விடலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்ப நான் என்ன முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்னா, உங்களுடைய சாருடைய இதோட அங்க வந்து மாதம் மாதம் ஒரு கிளாஸோ 2 கிளாஸோ நான் இலவசமா பண்றதுக்கு நான் என்னுடைய ஸ்பேஸே தரலாம். நான் ஏன்னா எதிர்க்க வந்து ஒரு 500 ஏக்கர்ல ஒரு பெரிய லேக்கு, அந்த லேக் பக்கத்துலேயே ஒரு வீடு, ஃபுல்லா ஹியூமன் டிராபிக்கே இல்லாம ஒரு ரொம்ப சூப்பரான ஒரு லொகேஷன் அது. அந்த லொகேஷன் யார் வந்தாலும் வந்து யாரும் விரும்புவாங்க. அந்த மேல வியூ எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளவு அழகான பறவைகள், அந்த செடிகள், அந்த இயற்கையெல்லாம் உண்மையாலுமே சென்னையில இப்படி ஒரு இடம் இருக்கான்ற மாதிரி ஒரு இடத்தை சூஸ் பண்ணி நான் அந்த வீடு கட்டியிருக்கேன். அங்க வந்து மெடிடேஷன், ஹீலிங்லாம் வந்து அழகா பண்ணலாம். அதை வந்து நான் அடுத்தது வந்து ட்ரைனிங்ல இருக்க எனக்கு நடக்கிற ஒரே சவால் சார், நீங்க எனக்கு ஒரு கைட் பண்ணணும். நான் ரொம்ப கமிட்டடா, ரொம்ப சின்சியரா, உணர்வுபூர்வமா தான் ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா ஒரு திடீர்னு நல்லா ஹைக்காக திடீர்னு ப்ரோக்ராம் இருக்க மாட்டேது. என்னுடைய 18 ஆண்டுகள்லயே பாத்தீங்கன்னா எல்லாமே இப்படிதான் இருக்கு. ஆனா இப்படிதான் இருக்கு, ஆனா வளர்ந்துட்டு தான் இருக்கேன். நான் கன்சிஸ்டண்டா குரோ ஆகிறதுக்கு எனக்கு வந்து அது என்ன தடையா இருக்குன்னு எனக்கு தெரியல. அதை வந்து எனக்கு நியூட்ரலைஸ் பண்ணி இந்த என்னுடைய பாத்து வந்து வயலட் ஃப்ளேம்ல இன்னும் அழகா கொண்டு போய் தமிழ்நாடு முழுவதும் 11 கோடி, உலகம் முழுவதும் 11 கோடி தமிழர்கள் இருக்காங்க, 8 கோடி தமிழ்நாடு முழுவதும் இந்த வயலட் ஹீலிங் கொண்டு போறதுக்கு நானும் ஒரு கருவியா இருக்குன்னு ஆசைப்படுறேன்.
ஓகே சார், நம்ம நல்லது நல்லது செய்ய செய்ய நம்ம எனர்ஜி தான் வரும் சார். உங்களுக்கு பிளாக்ஸ் எல்லாம் போச்சு சார், சரியா? ஸோ நீ டிவைன் ஃபேஸ் சொல்லுங்க, ப்ராஸ்பரிட்டி சொல்லுங்க, divine favour the money, divine favour all the customer. You start with any problem, you call them, they will tell you what is. Thank you.
Thank you so much.
இந்த மாதிரி நம்ம ஷேர் பண்ணோம் சார். நம்ம எவ்வளோ ஷேர் பண்ணோமோ அவ்வளோ வரும். நான் என்ன கொடுறேன் பல மடங்கு எனக்கு திருப்பி வரும். இதுதான் வருது. நான் எவ்வளோ கூட டீச் பண்ணும்போது இறைவன் எனக்கு இன்னும் கொடுப்பாரு. இறைவன் கொடுக்க கொடுக்க தான் நானும் நல்லா செய்வேன். நானும் நிப்பாட்டினேன் எல்லாம் நின்றோம். They must flow, energy must flow. Okay, thank you. சொல்லுங்க.
சார், என் பேர் ராஜேந்திரன். நான் அவனாசிலேருந்து வரேன்.
ராஜேந்திரன். எங்க வரீங்க?
நான் அவனாசி கோயம்புத்தூர்.
அவனாசி.
ஒரு இங்கேருந்து ஒரு 12 கிலோமீட்டர், 12 கிலோமீட்டருங்க. நான் வந்து 2018லேருந்து நான் pvh ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன்.
2018.
18லேருந்து சார் என்ன சொல்லி கொடுத்தாரோ அதில் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு 70% வந்து நான் வந்து ஃபாலோ பண்ணிட்டு வரேன். இப்போ ஃபாலோ பண்ணனுடைய நோக்கம் வந்து எனக்கு வந்து நல்லா தெரியுது. டெய்லி நான் அதை தெய்வீக நெருப்பாக இருக்கேன், அதெல்லாம் எல்லாமே நான் சொல்லிட்டு இருக்கிறேன். அது சொன்னதுடைய விளைவு, ஏன் நான் சார்கிட்ட வந்து ஒரு தடவை கேட்டேன். என் பிள்ளைக்கு வந்து கல்யாணமாகி 6 வருஷம் ஆகி குழந்தையே இல்லை. அப்போ நான் வந்து சார்கிட்ட, சார் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னேன். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்குமாப்பா அப்படின்னு ஒரு 2019 சொன்னார். மதுரையில் மீட்டிங்கில் வந்து சொன்னார் என்கிட்ட. அங்கே கேட்கும்போது அதே வந்து 2021 வந்து நான் திருப்பி சார் இங்கே வந்திருக்கும் போது, கோயம்புத்தூர் வந்திருக்கும் போது நான் கேட்டேன். கேட்கும் போது ஆயிடுச்சு, ரெடி ஆயிடுச்சு, நீ போ, போய் கேளு. ஆமாம், குழந்தை உருவாயிருச்சு அப்படின்னு சொன்னீங்க. உருவாயிருச்சுன்னு சொன்னீங்க, செக் பண்ணி பார்த்து சொன்னீங்க. சொன்னதுக்கப்புறம் நான் என் பிள்ளைகிட்ட போய் கேட்குறேன், சொல்லவே மாட்டேங்கிறான். அப்புறம் எனக்கு அவங்களுக்கும் எனக்கும் ஒரு 2 மாதம் பிரச்சனை, பேசவே இல்லை. அப்புறம் அவங்களா சொல்கிறாங்க, இந்த மாதிரி குழந்தை உருவாயிருச்சு, வந்துருச்சு அப்படின்னு சொல்லி. முதல்ல ஒரு பேத்தி, ரெண்டாவது ஒரு இப்போ வந்து 2023ல இப்போ ஒரு பேத்தி வந்து 9 மாதம் ஆகுது. இப்போ 2 குழந்தை அந்த குழந்தை கிடைச்சிருக்கு. அதுபோல் pvh follow பண்ணிட்டு வந்தனால என்னுடைய உடல்நலமும் நல்லா இருக்குது, மனநலமும் நல்லா இருக்குது. இப்போ சில பிரச்சனையும் வந்து
வெரி குட். பாருங்க, அவர் வந்து அந்த காசு இங்க போட்டு வச்சிருக்காரு.
சொல்ல மறந்துட்டேன் சார், சொல்ல மறந்துட்டேன்.
இதான் மணி பேக். சொல்லுங்க சார்.
இந்த மணி பேக்கிங்ல வந்து நான் வந்து எப்பவுமே வச்சிருக்கிறேன்.
மணி பேக்கிங் சார் எப்போ உருவாக்கி தான் அது வரைக்கும் அது வந்து வச்சிருக்கிறேன். இந்த பணம் எனக்கு வரக்கூடிய பணத்தை நான் இதில் வச்சு எடுத்து தான் நான் மொத்தமாக கொடுக்குறேன், மற்றவங்களுக்கும் கொடுக்குறேன். எனக்கு பணம் வந்தாலும் நான் இதில் வச்சு கொடுக்குறேன், அது நன்றின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அதனால் வந்து எனக்கு எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தது, அதில் வந்து இப்போ எல்லாமே தீர்ந்துட்டு வருது. இதில் பணம் வச்சு எடுத்து கொடுக்கும்போது எங்களுக்கு இது வரைக்கும் பணம் இல்லைங்கிற எனக்கு என்னுடைய நண்பருக்கு தெரியும், பாலசுந்தரம் இருக்காருங்க, அவருக்கு தெரியும் நான் எவ்வளோ சிரமத்தில் இருந்தேன்னு. அப்போ இந்த மணி பேக்லேருந்து காசு எடுத்து வைக்கணும். இன்னைக்கு வந்து நான் வந்து எனக்கிட்ட காசு இருந்துகிட்டே இருக்குது, இந்த பேங்க்குள்ள காசு எப்பவுமே இருந்துகிட்டே இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு ஒரு ஒரு நல்ல இதை வந்து அதை பணத்துக்கு வாழ்த்து சொல்லிட்டு இருக்கிறோம்.
பணம் வந்துட்டே இருக்கும், திருப்பி எடுத்து கொடுத்துட்டே இருக்கும், திருப்பி வந்துட்டே
வந்துட்டே
Very good.
இருக்கும். அந்த வேலையை இந்த பணம் செய்யும்.
Thank you.
நான் எப்பவுமே வச்சுருக்கேன்.
Thank you. எப்பவுமே வச்சிருக்கேன்.